முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, thirumalin ragasiya valipadu sarntha thagavalgalai தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களை, முதலில் ஏன் இந்த வழிபாடு, இந்த வழிபாட்டினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். நமது வாழ்க்கையை அடுத்த படிநிலைக்கு கூட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த வழிபாடானது அமைத்து தரக்கூடிய காரணத்தினால் அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த ரகசிய வழிபாடு என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் முதல் தேதியிலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியிலும் அதிகாலை திருமாலினுடைய அந்த முதல் தரிசனத்தை கண்திறந்தவாறு காணுதல் வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு அந்த அதிகாலை தரிசனத்தை முடித்த பிறகு உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு உணவுகளை ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, தூய்மையான அன்போடு இதை தொடர்ந்து செய்து வரக்கூடிய அடியார்களுக்கு திருமாலினுடைய பரிபூரணமான அருளும் ஆசீர்வாதமும் நிறைந்து இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருமாலின் எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் தாராளமாக இதை செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் திருமாலின் திருப்பெயரை சொல்லி உங்களால் முடிந்த ஒரு துளசி செடியை நட்டு பராமரித்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, இயற்கையான சூழலோடு தூய்மையான அன்போடு திருமாலை நித்தம் வழிபாடு செய்து அவன் அருளை பெறுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.